வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரிப்பு. வைரஸ் காய்ச்சல் தொடர்பில் அவதானம். இருபத்தி ஒரு நாட்களுக்குள் வேட்பாளர்கள் தேர்தல் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும். ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை வெற்றிகரமாக பரிசோதித்தது இந்தியா. இனி விரிவான செய்திகள். தற்போது நாட்டுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்து வரும் நிலையில் பல சுற்றுலா தலங்கள் விலங்குகளின் புகலிடமாக மாறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அதிகளவான சுற்றுலா பயணிகள் வருகை தரும் காலிக்கோட்டையில் அதிகமான கட்டாங்காலி விலங்குகள் திரிவதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதன் காரணமாக குறித்த பகுதிகளுக்கு வரும் சுற்றுலா பயணிகள் பெரும் அசௌகரியங்களை சந்தித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மாதத்தில் மாத்திரம் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த மாதத்தின் கடந்த பத்து நாட்களில் மாத்திரம் அறுபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. காலநிலை மாற்றம் போன்ற காரணங்களால் சிறுவர்களிடையே வைரஸ் காய்ச்சல் பாதிப்புகள் அதிகரித்து வருவதாக சுகாதார திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. முதியவர்களிடம் வைரஸ் காய்ச்சல் பரவுவது அதிகரித்துள்ளதால் மூச்சு விடுவதில் சிரமம், தலைவலி போன்ற அறிகுறிகள் தென்பட்டால் மருத்துவ ஆலோசனைகளை பெறுமாறு சிறுவர் நோய் தொடர்பான விசேட நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். பொது தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து இருபத்தி ஒரு நாட்களுக்குள் அதில் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களும் தங்களது செலவு அறிக்கையை தேர்தல் செயலகத்திற்கு சமர்ப்பிக்க வேண்டும். உரிய நேரத்தில் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பொது தேர்தலில் ஒரு வாக்காளருக்கு வேட்பாளர் ஒருவர் செலவிடக்கூடிய தொகை அடங்கிய விசேட வர்த்தமானி அறிவித்தல் கடந்த பதினைந்தாம் தேதி தேர்தல்கள் ஆணைக்குழுவால் வெளியிடப்பட்டது. இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய பட்டியல் வேட்பாளர்கள் உட்பட இருநூற்றி இருபத்தி ஐந்து நாடாளுமன்ற ஆசனங்களுக்காக நாற்பத்தி ஒன்பது அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் இருநூற்றி எண்பத்தி நாலு சுயேட்சை குழுக்களை சேர்ந்த எட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். வேட்பாளர் செலவின வர்த்தமானி அறிவித்தலில் வேட்பாளர் ஒருவர் அதிகளவு செலவு செய்யக்கூடிய மாவட்டம் கொழும்பு எனவும் அங்கு வாக்காளர் ஒருவருக்கான செலவிடக்கூடிய தொகை நூற்றி பதினாலு ரூபாய் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரு வேட்பாளர் குறைந்த அளவு செலவு செய்யக்கூடிய மாவட்டமாக வன்னி தேர்தல் மாவட்டம் குறிப்பிடப்பட்டிருப்பதுடன் அந்த மாவட்டத்தில் வாக்காளர் ஒருவருக்கு செலவிடக்கூடிய தொகை எண்பத்தி இரண்டு ரூபாவாக குறிப்பிடப்பட்டிருந்தது. ஒவ்வொரு தேர்தல் மாவட்டத்தின் சனத்தொகை, மக்கள் தொகை அடர்த்தி மற்றும் நிலப்பரப்பு ஆகியவற்றை கருத்தில் கொண்டு இந்த கணக்கீடுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இனி வெளிநாட்டு செய்திகள். இந்தியா ஹைபர்சோனிக் ஏவுகணையை வெற்றிகரமாக பரிசோதித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரம் வரை செல்லக்கூடிய திறன் கொண்டது என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஹைபர்சோனிக் ஏவுகணையை இதுவரை சீனா, ரஷ்யா மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகளே பரிசோதித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனி விளையாட்டு செய்திகள். உலக ஹெவி வெயிட் சாம்பியன் பட்டத்தை வென்ற மைக் டைசனை யூடியூபராக இருந்து குத்துச்சண்டை வீரராக மாறிய ஜேக் பால் வென்றுள்ளார். அமெரிக்காவின் டெக்சாஸில் நடைபெற்ற குத்துச்சண்டை போட்டியில் மைக் டைசனை அவர் வீழ்த்தியுள்ளார். ஐம்பத்தி எட்டு வயதான மைக் டைசன் இரண்டு முறை ஹெவி வெயிட் குத்துச்சண்டை சாம்பியன் பட்டம் வென்றவர். அவர் பத்தொன்பது வருடங்களாக தொழில்முறை குத்துச்சண்டை போட்டிகளில் பங்கேற்கவில்லை. அவரை எதிர்த்து களம் கண்ட இருபத்தி ஏழு வயதான ஜேக் பால் குத்துச்சண்டை களத்திற்கு புதியவர். டைசனுடன் ஒப்பிடுகையில் அவர் மிகவும் இளமையாகவும் தடைக்கள வீரரை போன்ற உடற்தகுதியுடனும் இருந்தார். இந்த போட்டியில் மைக் டைசனை எழுபத்தி மூன்று எழுபத்தி ஒன்பது என்ற புள்ளிகளில் ஜேக் பால் வீழ்த்தி வரலாற்று வெற்றியை பதிவு செய்துள்ளார். இந்த நிலையில் இந்த போட்டியில் தாம் தோல்வி அடைந்தாலும் வெற்றி பெற்றதாகவே கருதுவதாக மைக் டைசன் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.